என்னங்க இது வஞ்சர மீன் வறுவலான்னு பார்க்குறீங்களா? இல்லவே இல்லைங்க. சைவ சாப்பாட்டில் ஒரு ஸ்பெஷலான வஞ்சர மீன் வறுவல்னே சொல்லலாம். அப்படி ஒரு டேஸ்டான கத்திரிக்காயை தான் நான் வஞ்சர மீன் மாதிரி கிறிஸ்பியாக வறுத்துருக்கேன். ஸோ மறக்காம இந்த வீடியோவை சேவ் பண்ணி கத்திரிக்காய் பிடிக்காத உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ இப்படி மட்டும் கத்திரிக்காயை வந்து ஃப்ரை பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்கள் பசங்க வேணவே வேணாம்னு சொல்ல மாட்டாங்க. இது லஞ்ச் ரெசிபியாக கொடுக்கலாம். தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதம், எல்லா சை சாதத்துக்குமே வந்து ஒரு பக்காவான காம்பினேஷன் சொல்லலாம். ஸோ எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாமா? இதுக்கு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய்களை இந்த மாதிரி பெருசாக எடுத்துக்கலாங்க. இப்போ கத்திரிக்காயை நல்லா வாஷ் பண்ணிட்டு மெலிசாக வந்து இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக போட்டுருங்க. அதாவது எப்படின்னா பஜ்ஜிக்கு நம்ம செய்வோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஸ்லைஸாக போடுங்க. இந்த மாதிரி போட்டுட்டு நல்லா வாஷ் பண்ணிருங்க. இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. ஒரு ஸ்பூன் வந்துட்டு தனி மிளகாய் தூள். இது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு கத்திரிக்காய் இருக்கும். ஸோ அதோட அளவுகள் தான் நான் சொல்லியிருக்கேன். இப்போ ஒரு ஸ்பூன் வந்து உப்பு, சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு ஸ்பூன் வந்து கேர்டு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து சின்ன ஸ்பூனில் கரம் மசாலா சேர்த்துட்டு பூண்டு வந்து நல்லா உரக்கல்ல இல்லை அம்மியில் வந்து இடித்து போட்டுக்கோங்க. ஒரு நாலஞ்சு பல்லு. இது இப்போ இதோட ஒரு முட்டை சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். பெப்பர் பொடியும் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. மிளகு ஜீரக பொடி கூட நீங்கள் தாராளமாக இதில் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். கடைசியாக வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரே ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா உதிராமல் இருக்கிறதுக்காக இந்த சோள மாவை நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ வச்சிடுறேங்க. கரெக்டாக ஒரு ஒன் ஹவருக்கு அப்புறம் நம்ம எடுத்து பார்த்தோன்னா வஞ்சர மீன் என்னங்க வஞ்சர மீன், உங்கள் வெஜிடேபிள் சாப்பாட்டில் வஞ்சர மீன் டேஸ்ட்டுக்கு நிகரான கத்திரிக்காயை வந்து இவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக செய்யலான்னா நம்பவே முடியாதுங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக தண்ணி விட்ட மாதிரி இருக்கும். நீங்கள் கவலையே பட வேணாம். இதை வந்து தோசை தவாலே வந்துட்டு ஆயில் சேர்த்துட்டு இப்போ இந்த மாதிரி நம்ம மீனை பொரிக்கிற மாதிரி ஒரு ஒரு பீசஸாக நம்ம எடுத்து வச்சுட்டு பொரிச்சு எடுத்துடலாங்க. அப்படியே திருப்பி போட்டிங்கன்னா ஆயிலும் அதிகமாக வந்து சேராது. நம்ம இதில் வந்து மிளகு, ஜீரகம், முட்டை எல்லாமே வந்துட்டு தயிர் எல்லாம் சேர்த்துருக்கோம். சப்போஸ் தயிர் இல்லைன்றவங்க நீங்கள் வினிகர் கூட ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாங்க, லைட்டாக புளிப்பு சுவைக்காக. இல்லாட்டி லெமன் கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். என்கிட்ட லெமன் வினிகர் இல்லாதனால தான் நான் கேர்டு சேர்த்தேன். இப்போ இந்த மாதிரி வந்து நம்ம திருப்பி போடுவோம். ரெண்டு சைடு திருப்பி போடும் போது அப்படியே மீன் வறுவல் மாதிரி அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. இதை வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு எப்பவும் உள்ள டிஷ் மாதிரி செய்யாமல் தயிர் சாதம் செஞ்சு நல்ல இந்த வெயில் காலத்துக்கு டிஃபனுக்கு லஞ்சாக செ செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து எல்லா தயிர் சாதத்தையும் உடனடியாக காலி பண்ணிடுவாங்க. இது மட்டும் இல்லாமல் எல்லா சாதத்துக்குமே ஒரு செம்ம சூப்பரான காம்பினேஷன் தான் சொல்லணும். ஸோ நீங்களும் இனிமேல் வெயிட் பண்ணாமல் கத்திரிக்காய் வாங்கி மிஸ் பண்ணிடாமல் இந்த மாதிரி ஒரு சூப்பரான வஞ்சர மீன் வந்து வறுவலை வந்து சைவத்தில் செஞ்சு ஸ்பெஷலாக செஞ்சு அசத்துங்க. இப்போ நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் தோசை தவாவில் வந்து ஃப்ரை பண்ணும் போதே பாருங்கள், நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌனிஷாக அசல் ஃபிஷ் மாதிரியே இருக்கும். நம்ம மீனை வந்து வறுக்கும் போது எப்படி இருக்கும் அதே மாதிரி இருக்குங்க. பார்க்குறதுக்கு மட்டும் இல்லை, டேஸ்ட்டும் அதே மாதிரி அல்டிமேட்டான டேஸ்ட்டில் இருக்கும். பாருங்கள், கத்திரிக்காயா இது மீனானு கொஞ்சம் கூட கண்டே பிடிக்க முடியல. அந்த அளவுக்கு செம்ம செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ நான் இன்னைக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன் இந்த வஞ்சர மீன் வறுவல், அதாவது சைவ கத்திரிக்காய் வஞ்சர மீன் வறுவல் வீடியோ ரொம்பவே உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
பிரிச்சு
பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இப்போ.
நமக்கு கத்திரிக்காய் வறுவல் மாசா ரெடி ஆயிருச்சு பாருங்க. பார்க்கும் போதே அல்டிமேட்டாக இருக்குது. சாப்பிடும் போது அப்பப்பா சொல்ல வார்த்தைகளே இல்லைங்க. ஸோ இந்த இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோஸை இன்னைக்கு இப்போவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.